விஷ்ணு சம்ஹிதா என்பது இதுவும் கூட மற்ற ஸ்மிருதிகள் போலதான் சம்ஹிதா என்ற பெயர் இருந்தாலும் கூட பொதுவாக சம்ஹிதா என்கிற பெயர் ஆகமங்களிலே இருக்கும், சம்ஹிதா என்கிற பெயர் ஆயுர்வேத கிரந்தங்களிலே இருக்கும், சில தர்மசாஸ்திர கிரந்தங்களுக்கும் அந்த பெயர் இருக்கிறது. இங்கே விஷ்ணு சம்ஹிதா என்பது விஷ்ணு என்பவர் அருளி செய்த தர்மசாஸ்திர கிரந்தம். அதிலே ஒரு ஸ்லோகம், ஷார்ங்காஷ்டம் லசுனம் சிக்ரு தான்யாம்லம் சாவிகம் பயஹ பிண்யாகம் கோரதூஷஞ்ச சத்ராகம் வர்ஜயேத் சதா. எட்டு வஸ்துவை சொல்லியிருக்கிறார். மறுபடியும் ஒரு புது பெயர் வருகிறது, சாங்காஷ்டம் என்று. நல்ல வேளையாக இந்த ஸ்லோகங்களுக்கு வியாக்கியானங்களும் கிடைக்கின்றன. சாங்காஷ்டம் என்பது என்ன என்றால் மகா Karanjam என்று எழுதுகிறார்கள். கரஞ்சத்திலேயே கொஞ்சம் பெரிய அளவிலே இருப்பது. Karanjam என்றால் என்ன என்றால் அதுக்கு இரண்டு விதமாக அர்த்தம் எழுதுகிறார்கள். கஞ்சா என்கிற போதை பொருள் என்றும் புகையிலை என்கிற செடி என்றும், இரண்டும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் உடையதுதான். அதிலேயே மகா Karanjam என்பதை இங்கு சார்காஷ்டம் என்கிறாராம். அது கூடாது. அடுத்தது லசுனம், நாம் ஏற்கனவே பார்த்ததுதான் பூண்டு, அது வர்ஜ்யம். மூன்றாவது சிக்ரு, இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது முருங்கை. நாலாவது தானியாம்லம், தானியத்தில் தயாரித்த அமிலம் என்று. அதாவது ஸ்டார்ச் இருக்கிறதே, தானியத்தை பொடித்து அதை ஊற வைத்து புதைத்து புளிக்க வைத்து அதிலிருந்து அமிலம் தயாரிக்கிறார்களே, அது தானிய ஆம்லம். அது கிட்டத்தட்ட சாராயத்துக்கு இருக்கிற குணம் அதுக்கு வந்து விடுவதனாலே அது கூடாது. தானியாம்லமும் நிஷித்தம். ஆவிகம் பய, அவி என்று செம்மறியாட்டுக்கு பெயர். ஆவிகம் என்றால் செம்மறியாட்டை சேர்ந்ததான பயஹ பால். ஆட்டுப்பால் சாப்பிடக்கூடாது. சில பேர் வெள்ளாட்டுப்பால் மட்டும் சாப்பிடலாம் என்று சாப்பிடுகிறார்கள். வாஸ்தவத்திலே வெள்ளாட்டுப்பாலுக்கு நல்ல மருத்துவ குணங்கள் இருந்தாலும் கூட த்விஜர்களுக்கு அது கூடாது. எந்த ஆட்டுப்பாலையும் சாப்பிடக்கூடாது. பிண்யாகம் என்பது பிண்ணாக்கு. பிண்ணாக்கு என்பது நாம் பல வஸ்துக்களிலே பார்க்கலாம். நமக்கு மிகவும் பரிச்சிதமான பிண்ணாக்கு எது என்றால் எள்ளு பிண்ணாக்கு. அதாவது எள்ளிலிருந்து எண்ணெய் செக்கிலே ஆட்டின பிறகு அதனுடைய மிச்ச பொருள் இருக்கிறதே அது எள்ளு பிண்ணாக்கு என்பது. அது சாப்பிடக்கூடாது. எண்ணெயை சாப்பிடலாம், அந்த சக்கையான பிண்ணாக்கை சாப்பிடக்கூடாது. அதற்கடுத்தது கோரதூஷஞ்ச. கோரதூஷம் என்பது நாம் ஏற்கனவே கோதிரவம் என்று ஒன்று பார்த்திருக்கிறோம், அதுவேதான் என்று உரையாசிரியர்கள் எழுதுகிறார்கள். கேழ்வரகுக்குத்தான் கோதிரவம் என்ற பெயரிலே முன்னே பார்த்தோமே, அதுவேதான் இங்கே கோரதூஷம் என்று சொல்லப்படுகிறது என்று. கேழ்வரகு சாப்பிடக்கூடாது. சத்ராகம், சத்ராகம் என்பது ஏற்கனவே பார்த்தது, நாய்க்குடை என்று பெயர், மஷ்ரூம் என்கிறோம். இப்பொழுது எட்டாயிற்றா? மகாகரஞ்சம், பூண்டு, முருங்கை, தானியத்தில் தயாரித்த அமிலம், ஆட்டுப்பால், பிண்ணாக்கு, கேழ்வரகு, நாய்க்குடை. இதுல எட்டு சொன்னார். இந்த எட்டையும் வர்ஜயேத் சதா என்கிறது விஷ்ணு சம்ஹிதை. இந்த எட்டையும் எப்போதும் தவிர்க்க வேண்டும் என்று.